வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் TNPSC தேர்வில் அடிக்கடி கேட்கப்படும் தமிழ் இலக்கணத்தை எளிமையாக 5 நிமிடங்கள் பார்க்கப் போகிறோம். சொல் வகைகள். தமிழில் நாமம், வினைச்சொல், உருபு, இடைச்சொல் போன்ற சொல் வகைகள் உண்டு. எடுத்துக்காட்டு: நாமம், மலர், புத்தகம், மாணவன். வினைச்சொல், ஓடு, பாடு, படி. இடைச்சொல், ஏன், ஆனால், அதனால். TNPSC வினாக்களில் பொதுவாக ஒரு சொல் எந்த வகை என்று கேட்கப்படும். வாக்கிய வகைகள். எடுத்துக்காட்டு: எளிய வாக்கியம், ராமு பாடுகிறார். கூட்டு வாக்கியம், ராமு பாடுகிறார் மற்றும் லலிதா நடனமாடுகிறார். இணை வாக்கியம், ராமு பாடுகிறார், லலிதா நடனமாடுகிறார். இவை மூன்றையும் வேறுபடுத்தி அறிதல் முக்கியம். உன் தனிவாக்கியம் அண்ட் இணை வாக்கியம். எடுத்துக்காட்டு: தனிவாக்கியம், அவள் புத்தகம் படிக்கிறாள். இணை வாக்கியம், அவள் புத்தகம் படிக்கிறாள், நண்பர் குறிப்பெடுக்கிறார். TNPSC பாணி MCQ உதாரணம்: அவன் ஓடுகிறான், அவள் பாடுகிறாள். எது? பதில் இணை வாக்கியம். முக்கிய இலக்கண விதிகள். இலக்கணத்தில் அடிக்கடி வரும் மூன்று முக்கிய விதிகள். 1. செயல் பிளஸ் காலம் பொருத்தம். 2. பெயர் பிளஸ் வினை பொருத்தம். 3. தவறான வாக்கிய திருத்தம். எடுத்துக்காட்டு: தவறு, அவள் விளையாடுகிறான். சரி, அவள் விளையாடுகிறாள். இவ்வாறு TNPSC தேர்வுக்கான முக்கிய தமிழ் இலக்கணப் பகுதிகளை நம்ம பார்த்தோம். இதுதான் நம்ம Enga ooru thamizh channel. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை அழுத்துங்க. அப்போதான் நம்ம ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களிடம் உடனே வந்து சேரும்.